இப்போ பார்த்தீங்கன்னா சித்திரை பெருநாளை முன்னிட்டு வந்துட்டு ஃபுல்லாகவே சாமான் இறக்கிருக்கோம். ஜப்னா ஓகே பிளாசால வந்துட்டு இப்போ நியூ பேல் வந்திருக்கு. உடைச்ச சாமான் எப்படி இருக்குன்னு வாங்க உள்ளு பார்ப்போம். பார்த்தீங்களா எப்படி என்ன நிறைய சல்வார் எல்லாமே பிக் சைஸ் ஐட்டங்கள் இறக்கிருக்கோம். இப்போ இன்றைக்கு வந்த ஸ்டோக்கில் வந்த ஐட்டம் தான் இதெல்லாம். இந்த இருக்கு இதெல்லாம் வந்துட்டு சிக்ஸ் எக்ஸ்எல் செவன் எக்ஸ்எல் மட்டுக்கும் தரலாம். ஃபுல்லாகவே நூல் ஒர்க். சரி, நூல் ஒர்க் ஃபுல்லாகவே நூல் ஒர்க்கில் வர ஐட்டங்கள் தான் இதெல்லாம். பிக் சைஸ் சைஸ் இல்லைன்னு யோசிப்பீங்க. எல்லாமே three piece set three piece set வந்துருக்கு. அதுக்குள்ளே வந்திருக்கிற ஐட்டங்கள் வந்துட்டு plaza set big size six X L seven X L எல்லா சைஸுக்கும் நாங்கள் ஃபுல்லாகவே செலெக்ஷன் வச்சிருக்கோம். இந்த இருக்கு ஜீன்ஸ் வரும், ஷோல் வரும், டொப் வரும். ஃபுல்லாகவே கலர் செட் இருக்கு. இந்த blue colour, dark blue, black எல்லாமே தெரிஞ்சு வந்து பார்த்து கொண்டு வர கலர்கள் தான். பர்பிள், லைக் ஆஃப் ஒயிட்ல நல்ல கலர் இதெல்லாம். சட்டப்போடு எல்லாமே பெரிய சைஸ் பிக் சைஸ்லவே ஃபுல்லாகவே இறக்கிருக்கோம் செலெக்ஷன்.
ஹாய் மக்களை, நான் உங்கள் FOUSER. மறக்காம நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி அப்போ நான் போகிற வீடியோ ஒவ்வொன்று உங்களை வந்த பண்ணி. தற்போது நான் இப்போ எங்கே வந்திருக்கேன் சொன்னால், யாழ்ப்பாணம் கேக்கஸோட சுண்ணாகத்தில் அமைந்திருக்கும் ஓகே பிளாசா இந்த இடத்துக்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கே இருந்துச்சுன்னா, நீங்கள் யாழ்ப்பாணத்து இப்படி வரும்போது அண்டிக்கன் பெட்ரோல் அருகாமையில் தான் இந்த கடை இருக்குது. அதே மாதிரி இப்படி இந்த வரும்போது நீங்கள் சுண்ணாக சிக்கல் சந்தை வரும்போது லூனுக்கு பக்கத்தில் இந்த கடை இருக்கிறது. இங்கே வந்து அனைத்துமே குறைந்த விலைகளை நியாயமான விலை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதாவது இந்த சித்திரை புத்தனை முன்னா முன்னிட்டு இவங்க நிறைய உடுப்பு வகைகளை குறைந்த விலை கொடுக்குறாங்க. வாங்கினீர்கள் என்னென்ன ஆடைகளுக்கு என்னென்ன விதமான ஆடை கொடுக்குறாங்க அனைத்தையும் உள்ளே போய் பார்ப்போம். வாங்கினீர்கள் பஸ் அவங்களோட என்னென்ன புது சித்திரைக்கு என்னென்ன புது புது ஐட்டங்கள் வந்திருக்கு, என்னென்ன உடுப்பு வந்து சொல்லுங்க பஸ்.
புது ஐட்டம் வந்து பார்த்தீங்களாண்டா எங்கள்கிட்ட வந்துட்டு பெக்கி டெனிம் வந்துருக்கு லேடிஸ்ட்டு.
ஆ ஆ லேடிஸு ஆ ஆ ஆ சரி பஸ்.
இப்படி பெக்கி டெனிம் இது வந்துட்டு பொக்கெட் இல்லாமல் வரும் பஸ். இது வந்துட்டீங்கன்னா டபுள் பாக்கெட் வந்த மாதிரி வரும் பெக்கி ஜீன்ஸ் இது.
ஆ ஆ
இந்த இருக்கு. இதில் வந்துட்டு லைட் கலர் லைட் ப்ளூ மாதிரி வரும் இது.
ஆ
இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லா சைஸுமே தரலாம் உங்களுக்கு.
ம்
இதில் வந்துட்டு உங்களை ஓப்பன் பண்ணி காட்டுன்னு ஃபுல்லாக திரைக்காக வந்துட்டு புது வருஷத்துக்கு வந்துட்டு ஃபுல் பெக்கி ஜீன்ஸ் இறக்கிருக்கோம்.
ஆ ம்
பெக்கி ஜீன்ஸ் லேடிஸ் தான் பெக்கி ஜீன்ஸ் இருபத்தெட்டு வந்து எல்லா சைஸுமே தரலாம் உங்களுக்கு.
ம் லேடிஸுடா. ஆ
இதில் வந்துட்டு இதுக்கு மெச்சா உங்களுக்கு பெக்கி டிஷர்ட்டும் தரலாம் லேடிஸுக்கு.
பெக்கி டிஷர்ட் ம்
இதுக்கு மெச்சருக்கு மெச் பண்ணுற மாதிரி ஃபுல்லாகவே உங்களுக்கு பெக் பிரிண்ட் டிஷர்ட், பெக் பிரிண்டில் லேடிஸ்ட பெக்கி T-shirt ladies T-shirt வந்துருக்கு.
ஆ சரி சரி. ம் பஸ் அதில் வேறு வேறு கலர்கள்
வேறு கலராண்டா போஸ் டார்க் கலர் தரலாம் உங்களுக்கு.
ஆ டாக்கில் இருக்குது.
டார்க் கலர் இருக்கு, டார்க் ப்ளூ, இப்படி நேவி ப்ளூ, லைட் ப்ளூ ஃபுல்லாகவே எல்லா கலர் செட்டும் இருக்கு.
ம்
இதெல்லாம் போஸ் பெக்கி ஃபோல்ட், பிக் ஃபோல்ட் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஐட்டம் தான் நாங்கள் இறக்கிருக்கோம்.
பிக் பாலா. ம்
ஃபுல்லாக மாடல் கிட் ஐட்டங்கள், இனி மற்ற மற்ற ஐட்டங்கள் உங்களுக்கு மற்ற மற்ற வீடியோவில் போடலாம்.
ம்.